Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம். இந்த மாசத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு. இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம். பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது நாலு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து சொல்லுவோம். இந்த மாசத்தில் வரக்கூடிய கோல்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார். அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம், அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சி. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பெயர்ச்சியாருது இந்த மாசத்துல. அது வந்து குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதுக்கு தனியாக வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக போடுறேன். இப்போ நம்ம மாசத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை அப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் இந்த மாசத்துல இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வருது. அன்னைக்கே வந்து வாஸ்து நாள் கார்த்தால எட்டு மணி நாலு நிமிஷத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கு. அதாவது ஒன்றரை மணி நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்துல இந்த வாசக்கால் நடுறது. அதை தவிர புதிய கிரகப்பிரவேசம், வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பண்றது, புது மனை புகு விழா பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்னைக்கு எந்த ஒரு இது இருந்தாலும், அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் வீடு கட்டுதல், வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம். இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் பன்னெண்டு நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும், ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது. அதாவது ஒரு எட்டு பாதங்கள், பரணி மூணு நாலு, கிருத்திகை நாலு பாதம், ரோஹிணி ரெண்டு பாதம். இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை, அதாவது எந்த சு சுபங்களையும் பண்ணுறது இல்லை. அதாவது கல்யாணம், காது குத்தல், அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை. அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம். அக்ஷய திருத்தியை வருது. அமாவாசையிலிருந்து வளர்பிறை திருதியை மூன்றாம் நாள், அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை. அமாவாசை சித்திர அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது. துவரம்பருப்பு, வெல்லம், அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது. நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா. துவரம் பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம். சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது துவரம் பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்று கருதப்படுகிறது. உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது. ஏன்னா அக்ஷய திருதியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர், தனகாரகன்னு சொல்கிறதுனால. அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது. அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு, ஒரு தரம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும். பன்னெண்டாம் தேதி, அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திர மாதத்தில் சித்திர மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த சித்திரை மாதம் குரோதி வருஷம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான மாதம். ஏன்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுதே பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எந்த விதமான தோஷமும் உங்களை அண்டாது. எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டான காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். இன்ஃபேக்ட் வந்து உங்களுடைய ராசிநாதன் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அடையிறதும் ஆறு அஞ்சு வரலும் வந்து அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலையே போய் நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் அடையிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். திடீர் பணவரவு, திடீர் மாற்றங்கள், தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடமும் வந்து நல்லா வலுப்படுறது. குடும்பஸ்தானம், குடும்பஸ்தான அதிபதி இதெல்லாம் வந்து வலுப்பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது, முயற்சி ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோணத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் தனித்தும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்துலேருந்து ரொம்ப ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த இவ்வளவு நாளாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து போயும் வந்து சில சில பிரச்சனைகள், ம அதாவது ம மென்டல் டிப்ரெஷன், பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய காரணம் தன்னுடைய ராசிநாதன் நீச்சப்பட்டு போய் இருக்கிறதுனால ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தால் இப்போ அது நீச்சபங்க ராஜயோகத்தில் போய் அவரே வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்து மாறக்கூடிய காலகட்டமாக வருது. பதினொன்றாம் இடத்தில் ராசிநாதன் போகிறதுனால தான் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும், நினைத்த முயற்சிகள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்றது ரொம்பவும் விசேஷம். அவர் வந்து பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தாலும் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம், கடல் கடந்து போய் வாணிபம் அதெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றார். பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குற இவ்வளோ நாளாக வந்து தேவையில்லாத அலைச்சல் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா கேது பகவான் நாலாம் இடத்துல இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கை கூடாமல் பார்த்துட்டு அதை வந்து அலைச்சல்லையே கொண்டு போயிட்டு இருந்தார். தொழிலில் வரக்கூடிய வீட்டில் எல்லா செலவுகளையும் கொடுத்து எல்லா விதமான பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு இருந்தார். தாயின் உடல் நலத்திலையும் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதத்தில் பார்த்தேன்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு பகவானே பார்க்குறது ரொம்ப பெரிய விசேஷம். அது தவிர பார்த்தேனால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதும் ராகு பகவான் வந்து செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வரப்பு வரவுகள் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் கலைத்துறையில், அதுவும் வந்து எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். டைரக்ஷன் துறை, அதை தவிர வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் இவாளுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர இந்த ஒப்பனை கலைஞர்கள், அதாவது ஒப்பனை கலைஞர்கள், டிசைனர்ஸ் இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த பொதுவாகவே இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர வந்து இந்த ஸ்பெக்ட்ரம், அதாவது டூ ஜி த்ரீ ஜி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி ஸ்பெக்ட்ரமில் ஒர்க் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறது பெரிய விசேஷம். எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதை தவிர வந்து பன்னெண்டாம் இடமும் சுபத்துவம் அடையிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால எட்டாம் இடமும் சுபத்துவம் அடையிறது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள், வீட்டில், அதாவது வீட்டில் அலங்கார பொருட்கள் வாங்குறது, வீட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, இதிலெல்லாம் பிரச்சனைகள் வந்தாலும் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துலேருந்து அதை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு தடங்கள் இருக்காது. பண வருமானம் நல்லபடியாக இருக்கும். பொருள் வருமானமும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மூலியமாக தொழிலும் நல்ல ஒரு ஏற்றத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை மூலியமாக மாற்றங்கள் ஏற்படும், புதிய ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் தவிர்க்க வேணும். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரலும், முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து, அதாவது கார்த்தால ஒரு எட்டரை மணியிலிருந்து ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த நாட்களை தவிர்க்கிறது, புதிய முயற்சிகள் தவிர்க்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு பெரிய ஏற்றத்துடன் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக அவர்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வந்து கள்ளழகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. மதுரையில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.